அருள்மிகு காசி விநாயகர் திருக்கோவில் 27 ஜென்ம நட்சத்திர விருட்ச வனாலயம் 18 சித்தர்கள் அருட்சபையில் சிறப்பு பூஜை. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த ஆண்டகளூர் கேட் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காசி விநாயகர் ஆலயத்தில் அமைந்துள்ள 27 ஜென்ம நட்சத்திர விருட்ச வனாலயம் 18 சித்தர்கள் அருட்சபையில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இடைக்காடர் சித்தர் மற்றும் அனைத்து சித்தர் பெருமக்களுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற்றது. முன்னதாக ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சித்தர்களுக்கு முறைப்படி பல்வேறு விதமான வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சித்தர்களை வழிபட்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வை அருட்செல்வர் கை கந்தசாமி, அருள்மிகு காசி விநாயகர் இயற்கை நல்வாழ்வு மையம் துணைத் தலைவர், உலக சமுதாய சேவா சங்கம் சேலம் மண்டலம் மற்றும் முன்னாள் நாமக்கல் சேலம் மாவட்ட கல்வி அலுவலர் முனைவர் மு. ஆ. உதயகுமார் ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஓகே.
2-3 மாதம் ஏதோ ஆகணும்.
ஓகே.
18 சித்திர திருக்கோயில் திருவிகள் போற்றி போற்றி.
ஸ்வீட்டு பிடிக்காது சார். ரொம்ப ரேர் சாப்பிட்றது. நீங்கள் சாப்பிடுவீங்களா?